விஜயினுடைய மெயின் எதிரி ஸ்டாலின் அல்ல, எடப்பாடி பழனிசாமி அல்ல. விஜயினுடைய மெயின் எதிரி உதயநிதி, விஜயினுடைய மெயின் எதிரி செந்தில் பாலாஜி.
2026ல ரெண்டே ரெண்டு பேருக்கு நடுவில் தான் போட்டியே. ஒன்று, இன்னொன்னு.
விஜய் அவர்கள் சினிமா ஸ்டைல்ல தான் தன்னுடைய கேம்பெயினை வச்சுப்பாரே தவிர sengottaiyan முழுக்களும் நம்ப மாட்டார். எழுதி வச்சுங்க.
ம்.
ஏன்னா அவர் பேசுறது பாத்தீங்கன்னா அந்த ஸ்டெண்ட் மாற்ற பக்கத்துல வச்சுக்கிறது, பவுன்சர்ஸை பக்கத்துல வச்சுக்கிறது, ட்ரோனை வச்சுன்னு காமிக்கிறது, இதெல்லாம் தான் அவருக்கு பாட்டு பாடுறது, இப்படி கையை மூடி, இதெல்லாம் பாத்தீங்கன்னா விஜயினுடைய அப்ரோச் தனியா இருக்குது தமிழ்நாட்டு.
ம். ம்.
சும்மா பிளாஸ்ட் பிளாஸ்ட் தான்.
sengottaiyan வளர்த்த கதை கடந்த 6 மாதங்களாக நிர்மலா சீதாராமனை பார்க்கிறேன், அமித்ஷாவை பார்க்கிறேன், மு.க. ஸ்டாலினை பார்க்கிறேன் எல்லாம் கதை விட்டாரு. எல்லாம் புஷ் ஆயிடுச்சுங்க இல்லையா? கடைசியில போய் சரணாகதி அடைஞ்சது எங்க போய்? விஜய் கிட்டக்க.
விஜய்.
காங்கிரஸுடைய நிலைமையை பார்க்கணும். ஒன்னு, Congress will entirely go with Vijay, otherwise Congress will get split. ஏன்னா இந்த செல்வ பெருந்தகை விஜயோட போகவே மாட்டாரு. அவர் ஸ்டாலினுடைய பையில உட்கார்ந்து இருக்காரு, பாக்கெட்ல.
ம். ம். ம்.
sengottaiyan கண்டிப்பாக பாஜக யூஸ் படுத்துமே தவிர இந்த மாதிரி விஷயத்துக்கு ஏங்க அமித்ஷா ஒரு போன் போட்டாருன்னு நேர விஜய் வந்துடுறாருங்க.
ம்.
sengottaiyan எதுக்குங்க?
வேலை வேண்டுமா? ப்ளூ ஓஷன் இருக்கிறது. 10th 12th diploma degree படித்தவர்களுக்கு உணவு, தங்குமிடம், ESI, PF insurance உள்ளிட்ட சலுகைகளுடன் அனுபவத்திற்கேற்ற நல்ல சம்பளம் 15,000 முதல் 30,000 வரை. பெண்களுக்கு முன்னுரிமை. 2000த்திற்கும் மேற்பட்ட வேலை வாய்ப்புகள் உள்ளன. இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள். Blue ocean.
I Tamil நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் திரு delhi rajagopalan அவர்கள். அவரிடம் தற்போது பேசுபொருளாக இருக்கிற முக்கியமான அரசியல் விவகாரங்கள் குறித்து பேசியிருக்கிறோம். பேசலாம். வணக்கம் சார்.
நமஸ்காரம் பா, நமஸ்காரம். விஜயோ பவா.
சார், இப்போ நம்ம பேசிட்டு இருக்கிற இந்த செகண்ட்ல ஒரு பிரேக்கிங் கண்டென்ட்டா வந்துகிட்டு இருக்கிறது, விஜய் வீட்டுக்கு sengottaiyan அவர்கள் போயிருக்காரு.
விஜய்
அதை பத்தின விஷுவல்ஸ் இப்ப லைவ்ல போட்டுட்டு இருக்காங்க. இன்னைக்கு காலையில தான் வந்து தன்னோட எம்எல்ஏ பதவியை ராஜினாமா செய்தார். சோ இப்போ விஜய் வீட்டுக்கு பயணம், அடுத்து தவெகவில் இணைய உள்ளார் அப்படிங்கிறது தான் அடுத்த தகவல். அந்த நிகழ்வு நாளைக்கு நடக்கலாம் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. சோ sengottaiyan அவர்களுடைய இந்த நகர்வு தமிழக அரசியல்ல என்னென்ன மாற்றங்களை உண்டு பண்ண போகுது?
திமுகவிற்கு பலத்த இடி, விஜய்க்கு கிடைத்த வெற்றி. கடைசியாக கொங்கு நாட்டில் விஜயினுடைய கொடி பறக்கும். அதனால் எடப்பாடி பழனிசாமியுடைய அதிமுக மங்குகிறது என்று திமுக யோசிக்குமே ஆனால் அது இருக்காது. கொங்கு நாட்டில் திமுக இல்லை என்பதை நிரூபிப்பதற்குத்தான் எடப்பாடி பழனிசாமியும் விஜயும் அங்கு கண்டிப்பாக தேர்தலில் முன் நின்று சந்திப்பார்கள்.
ம்.
இதன் முதல் இன்று காலை துரைமுருகன் அவர்கள், ஏன் மு.க. ஸ்டாலின் அவர்கள் கூட, துரைமுருகன் கூட சேகர் பாபு கூட செய்த முயற்சிகள் தோல்வி அடைந்தது என்றுதான் வர்ணிக்க முடியும். எப்பவுமே ஒரு sengottaiyan வந்து வச்சீங்கன்னா ஹரித்வார் போறேன்னுவாரு, டெல்லிக்கு வருவாரு, நிர்மலா சீதாராமனை பார்த்துட்டு திரும்பிடுவாரு சென்னைக்கு.
ஓகே.
திமுக சேர போறேன்னு ஒரு கதை கட்டி விட்டார், அவரே கதை கட்டி விட்டார் தன்னுடைய இமேஜ் பில்டப் பண்றதுக்கு. இப்ப கடைசியில் விஜய் கிட்ட போயிட்டாரு. இது திமுக ஒரு பெரிய
ஓ, அந்த திமுகவுல சேர போறாருன்ற தகவல்கள் எல்லாம் sengottaiyan தரப்புல இருந்து கிளப்பப்பட்டதா?
அவரே நிறைய பேர் சொல்லி விட்டுறது, ரெண்டு பேரும் அப்படி சுத்தம். அத்தோட ஒரு டெலிவிஷன் போட்டாங்கன்னா மீதி டெலிவிஷன் காப்பி அடிச்சு போட போறாங்க. அந்த ஒரு கல்ச்சர், டெல்லி கல்ச்சர் தமிழ்நாட்டில் வந்துடுது. ஒரு துரதிருஷ்டம் தான் என்று நான் நினைக்கிறேன் பத்திரிகையாளனாக.
இல்ல, அவரு எடப்பாடி பழனிசாமி மேல ஒரு அதிருப்தியில இருந்த டைம்ல இருந்தே, அதாவது கிட்டத்தட்ட லாஸ்ட் ஒரு 5-6 மாதங்களாகவே வச்சுக்கோங்களேன், அப்பத்துல இருந்தே திமுகவினர் வந்து sengottaiyan கூட பேச்சுவார்த்தையில ஈடுபட்டு இருந்தாங்க அப்படின்னு தானே இப்பவும் கூட சொல்றாங்க.
ஆக மொத்தம் sengottaiyan வளர்த்த கதை கடந்த 6 மாதங்களாக நிர்மலா சீதாராமனை பார்க்கிறேன், அமித்ஷாவை பார்க்கிறேன், கலைஞரை பார்க்கிறேன், மு.க. ஸ்டாலினை பார்க்கிறேன் எல்லாம் கதை விட்டாரு. எல்லாம் புஷ் ஆயிடுச்சுங்க இல்லையா? கடைசியில போய் சரணாகதி அடைஞ்சது எங்க போய்? விஜய் கிட்டக்க.
விஜய் இல்ல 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 இத கூட நீங்க சொன்னீங்க இல்லையா, அந்த நிர்மலா சீதாராமன் சந்திப்பு, இந்த மாதிரி பாஜகவினருடனான சந்திப்பு வரும்பொழுதெல்லாம் இப்படி பேசப்பட்டதுன்னு.
அவர் வந்து
இப்போ அந்த சந்திப்புகளுக்கெல்லாம் அப்புறம் வந்து இப்ப விஜய் கூட போய் சேர்ந்திருக்கிறத பார்த்தா இன்னொரு விஷயம் என்ன சொல்றாங்கன்னா, sengottaiyanஐ பாஜக தான் தவெகவிற்குள் அனுப்பி வைக்கிறது, பாஜகவினுடைய ஸ்லீப்பர் செல்லாக sengottaiyan உள்ள போவாரு அப்படின்லாம் சொல்றாங்கல்ல. அது
தவறான கருத்து, தவறான கருத்து.
ம்
sengottaiyanஐ கண்டிப்பாக பாஜக யூஸ் படுத்துமே தவிர இந்த மாதிரி விஷயத்துக்கு ஏங்க அமித்ஷா ஒரு போன் போட்டாருன்னு நேர விஜய் வந்துடுறாருங்க.
ம்
sengottaiyan எதுக்குங்க? அமித்ஷாக்கு அந்த அந்த திறமை இருக்கிறது. காங்கிரஸோட பேசிட்டு இருக்காரு விஜய். இப்போ காங்கிரஸ் பேச்சு முறிவடைந்ததுன்னு வச்சுங்க, ஞாயிற்று bjp தானே, வேற என்ன இருக்குது? ஒன்னே ஒண்ணுங்க, அவர் காஞ்சிபுரத்தில் அறிவித்த 5 கொள்கைகள், 12 பாயிண்ட்ஸ், 5 மேஜர் பாலிசிஸ் bjp ஒத்துக்கிறதுங்க. அப்ப என்ன பண்ணுவீங்க? அதிமுக ஒத்துக்கிறதுங்க. ஒவ்வொரு வீட்டுக்கும் ஒரு ஸ்கூட்டர் ஒரு வீடு இருக்குன்னு சொல்றது யாருக்கு எதிர்ப்பாங்க? திமுக எதுக்குமா? இப்போ பாண்டிச்சேரிக்கு போறாரு டிசம்பர் 5ஆம் தேதி விஜய். பாண்டிச்சேரியில போய் நிச்சயம் தானே பேசுவாரு. கண்டிப்பாக அது பாஜகவிற்கும் அதிமுகவுக்கும் எதுக்குமா? I don't think so. ஆக மொத்தம் sengottaiyanஐ பாஜக சீட் பேசுறதாக அனுப்புவது தப்பு. நிறைய பேசுறாரு அமித்ஷா நரேந்திர மோடி கிட்ட. இதுங்க என்ன பயம் இருக்குங்க?
ம்
bjp ஒரு சீட் பேச தேவையே இல்லை விஜய் கிட்டக்க.
இல்ல, இப்போ ஒண்ணு யோசிச்சு பாருங்களேன். இப்போ அதிமுக பாஜக கூட்டணிக்கு விஜய் வரமாட்டேன் அப்படிங்கிறாரு. இப்போ இந்த இடத்துல விஜயை வந்து அந்த கூட்டணிக்குள்ள கொண்டு வருவதற்கான ஒரு புஷ் உள்ள இருந்து தேவைப்படுது. அதுக்கு sengottaiyanஐ ஏன் பயன்படுத்திக்க கூடாது? இப்ப நீங்களே கூட சொன்னீங்க sengottaiyanஐ பாஜக பயன்படுத்தலாம் அப்படின்னு கூட சொன்னீங்க. ஆனா ஸ்லீப்பர் செல்லுன்றதை ஏத்துக்கல, ஆனா பயன்படுத்தலாம்னு சொல்றீங்க. அப்படின்னா இது அதிமுக பாஜக கூட்டணிக்குள்ள விஜயை கொண்டு வருவதற்காக sengottaiyanஐ உள்ள அனுப்பியிருக்கிறாங்கன்னு ஏன் பார்க்க கூடாது?
ஒன்னே ஒண்ணுங்க, அவர் வந்து எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சர் ஆக்குவதற்காக sengottaiyan வந்து தயார் பண்ண மாட்டார். அவர் வந்து விஜய் முதலமைச்சராக ஏற்றுக்கொண்டு விட்டார் என்பதுதான் அர்த்தம்.
ஒன்று.
ஓகே
இரண்டாவது, அவர் நாளைக்கு ஒரு சிச்சுவேஷன் வந்ததுன்னா கோபிநாத், 2026 ஏப்ரல் மாதத்தை மனதில் கொண்டோமையானால் இருக்கக்கூடிய பரபரப்பான நிலைமைகள், இருக்கக்கூடிய நிலைமையெல்லாம் பார்த்தீங்கன்னா விஜய் அவர்களுக்கு ஒரு 15ல இருந்து 18%, 20% ஓட்டு இருக்குன்னா he will cut at least 40 to 45 seats in Lok Sabha assembly. அப்ப அவர் தான் கிங் மேக்கர்.
ஓகே.
யாரோட அவர் கை சேர்க்கிறாரோ அப்ப அப்புறம் வந்து sengottaiyan இருக்கிறதுனால எடப்பாடி பழனிசாமி அங்க போக மாட்டா. அப்ப என்ன பண்ணுவீங்க? sengottaiyan வந்து இப்போ sengottaiyan தான்
விஜய் வர எலெக்ஷன்ல விஜய் கிங் மேக்கரா இருப்பாரு அப்படிங்கிறதுனாலதான் sengottaiyan அங்க போய் ஜாயின் பண்ணிருக்கிறாரா? தனக்கு ஒரு எதிர்காலம் இருக்கும்னு நம்புறாரா?
இவர் எடப்பாடிக்கு விரோதமா இருக்கவர்கிட்ட போய் ஜாயின் பண்ணணும்னு நினைச்சிட்டு இருக்காரே தவிர sengottaiyan உடைய அரசியல் வந்து அவர் ஜெயிப்பாரா? அவர் ரெட்டையில ஜெயிச்சவர் தானுங்க. இன்னும் விஜய்க்கு என்ன சின்னம் கொடுத்திருக்காங்க சார்? அவருக்கு என்ன விசில் கொடுக்க போறாங்களா, இல்ல பேட் கொடுக்க போறாங்களா, இல்ல ஆட்டோ ரிக்ஷா கொடுக்க போறாங்களா தெரியலையே. அதை வச்சு எப்படி ஜெயிக்க போறாரு அவரு? ஆக மொத்தம் இப்போ விஜயினுடைய எண்ணம் எல்லாம் குறைந்தது 45 முதல் 50 சீட் அவர் வின் பண்ணிட்டார்னு வச்சுங்க, தமிழ்நாட்டில் விஜயை நம்பித்தான் ஆட்சி நடத்த வேண்டிய நிலைமை வந்துவிடும். அதிமுகவா இருக்கட்டும்,
இதுல சார் இதுல இன்னொரு விஷயம், இப்போ மாற்று கட்சிகள்ல இருந்து பலர் வந்து சேர்றதுக்காக விஜய் கிட்ட அப்ரோச் பண்ணிட்டு தான் இருக்கிறாங்க. ஆனா அவங்களெல்லாம் ஹோல்டு பண்ணி வச்சிருக்கிற விஜய் தற்போதைய சூழல்ல sengottaiyan ஐ மட்டும் உள்ள அலோ பண்ணிக்கிட்டதனுடைய காரணம் என்ன?
எடப்பாடி பழனிசாமியுடன் கூட்டு இல்லை என்பதை நிரூபித்திருக்கிறார்.
அதிமுகவினுடைய அந்த கூட்டணி கதவுகள், திறந்து வைத்த கூட்டணி கதவுகள் இப்ப இன்னும் க்ளோஸ்டாக அடைக்கப்பட்டிருக்கு.
அப்படிதான் எண்ண வேண்டியதா இருக்கும். அதுதான் அரசியல்.
ஓகே ஓகே. சோ அப்ப இனிமே அந்த அதிமுக தவெக கூட்டணி இனிமே பேசவே கூடாது.
அப்படி சொல்ல முடியாது, அப்படி சொல்ல முடியாது. ஏன்னா இப்ப வந்து இப்ப வரக்கூடியது திமுக இருந்து யாரும் வரமாட்டாங்க சார்.
ம் ம் ஓகே.
தாவேகாக்கு அந்த டோர் க்ளோஸ் ஆயிடுச்சு. தாவேகாக்கு வருதுன்னா இளம் வாக்காளர்கள் தான் வருவார்கள். அதை தவிர காங்கிரஸில் இருந்து பலர் வரக்கூடும். காங்கிரஸ்ல இருந்து நல்ல கேண்டிடேட் வந்தாங்கன்னு யாரும் எடுத்துக்க மாட்டேன்னு சொல்லுவார் அவரு? காங்கிரஸே வந்தா வரம் எடுத்துக்க மாட்டேன்னு சொல்லுவாரு? இன்னமும் காங்கிரஸ் விஜயுடன் பேசிக்கொண்டுதான் இருக்கிறது.
ம்
அந்த செல்வ பெருந்தகை போட்ட குழு என்பது தவறானது. ஐ வாஷ், கண் துடைப்பு. பாருங்க, போக போக பாருங்க, விஜய் வந்து ஒரு ஒரு எக்ஸ்ட்ரீம் ஸ்டெப்புக்கு போறார். விஜயினுடைய நினைப்பு முழுக்கும் விஜயினுடைய மெயின் எதிரி ஸ்டாலின் அல்ல, எடப்பாடி பழனிசாமி அல்ல. விஜயினுடைய மெயின் எதிரி உதயநிதி, விஜயினுடைய மெயின் எதிரி செந்தில் பாலாஜி. அதை நகர்த்த வேண்டும். இப்போ இருக்குது விஜய் பக்கம் நிச்சயம் காத்து அடிக்கிற மாதிரி தான் ஒரு சூழலை வந்துட்டு இருக்குதுங்க.
ம்
யாரும் தமிழ்நாட்டுல இல்லைன்னு சொல்லல சார். எடப்பாடி பழனிசாமி, விஜய் ரெண்டு பேரும்
இப்போ கொங்கு மண்டல சார், கொங்கு மண்டலத்துல இப்போ செந்தில் பாலாஜிக்கு அகைன்ஸ்டான வியூகங்களை sengottaiyan ஐ வச்சு அச்சீவ் பண்ணலான்னு பிளான் போட்டிருக்கிறாரா விஜய்? அப்படி எடுத்துக்கலாமா இதை?
அதுவும் எடுத்துக்கலாம், அதுவும் எடுத்துக்கலாம். அது ஒரு பாலிசியா இருக்கலாம், கண்டிப்பாக எடுத்துக்கலாம். காரணம் என்ன என்று கேட்டால், செந்தில் பாலாஜி அரசியல் ரீதியாக தோற்படிப்பதற்கு இரண்டு சக்திகள் வேலை செய்யும்.
ம்
ஒன்று விஜய், அடுத்தது எடப்பாடி பழனிசாமி, மூன்றாவதாக திமுகவில் இருக்கக்கூடிய சீனியர் தலைவர்களை வேண்டாம் என்று அடிப்பாங்க போட்டு, without coming out of party.
ம் So இதுல தவெகவுக்கு என்னென்ன பாசிட்டிவான விஷயங்கள் நடக்க வாய்ப்பு இருக்கிறது?
போக போதும் தெரியும் கோபிநாத். இப்போ ஒண்ணு, ஏன்னா இன்னைக்கு தமிழறிஞர் மணியன் வந்து
ஏன்னா கட்சிக்குள்ள ஒரு மூத்த அரசியல்வாதி யாரும் கிடையாது வழி நடத்துறதுக்கு, அந்த அப்படின்னு ஒரு முக்கியமான ஒரு டிராபேக்கான ஒரு விஷயம் வந்து முன்வைக்கப்பட்டுக்கிட்டு இருந்தது. இப்போ sengottaiyan போறதுனால அது அந்த அந்த பாயிண்ட் கொஞ்சமாவது ஃபுல்ஃபில் ஆகும். அவரோட எக்ஸ்பீரியன்ஸ் அடிப்படையில தவெக அடுத்த கட்ட நகர்வுகளை முன்னெடுத்து வைப்பாங்க அப்படின்னு எதிர்பார்க்கலாமா?
Wrong interpretation, wrong interpretation. இப்போ sengottaiyan ஓட சீனியர் ஆள் காங்கிரஸ்காரன் யாராவது வந்தான்னா அவர் பதவி கொடுக்காத இருப்பாரு அவரு.
ம் ம்
விஜய் செங்கோட்டை தான் லெவலா, sengottaiyan க்கு மேல யாரும் வரமாட்டாங்களா?
ம்
எத்தனையோ இருக்குல்ல. இப்ப நாளைக்கு ஓ பன்னீர்செல்வம் கூட்டணி வச்சுட்டு ஓ பன்னீர்செல்வம் விஜயோட பேசுறேன்,
இல்ல நான் அப்படி கேட்க வரல. இல்ல நான் அப்படி கேட்க வரல. எக்ஸ்பீரியன்ஸ் இல்ல தவெகவுக்கு, தாவேக்காக்குள்ளேயும் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கிறவங்க இல்ல அப்படின்னு ஒரு விமர்சனம் வைக்கப்பட்டது இல்லையா? அது இப்ப sengottaiyan ஓட இணைவுக்கு அப்புறமா கொஞ்சம் அந்த பேச்சுக்கள் மறைக்கப்படும் மறக்கப்படும் அப்படின்னு எடுத்துக்கலாமா?
அது ஒரு பாயிண்ட் இருக்கு, அந்த ஒரு பாயிண்ட் எடுத்துக்கலாம். ஆனா நான் சொல்றேன், காங்கிரஸில் இருந்தோ விசிகாவில் இருந்தோ கம்யூனிஸ்ட் கட்சியில் இருந்தோ sengottaiyan ஐ விட மூத்த அரசியல்வாதி those who know the organisation வந்தாங்கன்னா விஜய் எடுத்துக்க மாட்டேன்னு சொல்லுவாரான்னு கேட்கிறவங்கள. ஆக மொத்தம் விஜய் வந்து எல்லாருடைய டோரை ஓபன் பண்ணி வச்சிருக்காரு. சில டைமத்துல அது வந்து ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும், சில வந்து நெகட்டிவாகவும் போகும். அது போக போக தான் பார்க்கணும். இப்போ வந்து எடப்பாடி பழனிசாமி 10ஆம் தேதி ஜெனரல் கவுன்சில் கூட்டியிருக்காரு. அது வந்து என்னன்னு தெரிஞ்சுக்கணும் நம்ம.
ஆமா.
அது it's for regular மீட்டிங்கா இருந்தா கூட அவர் இனி வரக்கூடிய நாட்களில் தீவிரமாக செயல்பட ஆரம்பிப்பார். ஏன்னா 200 கான்ஸ்டிடியூன்சி போயிட்டு வந்துட்டாரு. எந்த அரசியல்வாதி தமிழ்நாட்டுல பண்ணாத பண்ணிருக்காரு.
ஓகே.
mk stalin அதிகமான இடங்களில் பேசுகிறாரே தவிர mk ஸ்டாலினுக்கு இன்று ஆளுநர் மீது அவர் கொடுத்த கோபம் என்பது திமுக அவருடைய பயத்தை காண்பிக்கிறது.
ம்
பீகாரில் காங்கிரஸ் தோல்வி அடைந்ததற்கு பிறகு தமிழ்நாட்டில் காங்கிரசுடைய நிலைமையை mk stalin புரிந்து கொண்டு விட்டார். mk stalin செய்த ஒரு மாபெரும் தவறு 2019 ராகுல் காந்தி முதல் பிரதமராக நியமித்தது. இதெல்லாம் உங்களுக்கு போக போக இருக்கும். எப்போ டிசம்பர் 10, அப்புறம் டிசம்பர் 30ஆம் தேதி வந்து பாட்டாளி மக்கள் கட்சியுடைய தலைவர் ராமதாஸ் வந்து கூட்டம் கூட்டியிருக்காரு. இன்னைக்கு வந்து GK மணி வந்து டெல்லியில அமித்ஷாவை பார்த்திருக்காரு. ஸோ இதெல்லாம் ஒரு கிராஸ் கனெக்ஷன்ஸ் இருக்குது இல்லைங்க. நயினார் நாகேந்திரன் வந்திருக்காரு. இப்போ விஜய்க்கு sengottaiyan போனதுனால பரபரப்பு இருக்கத்தான் இருக்கும். நாளைக்கு அவர் என்ன பதவி கொடுக்க போறாரு தெரியாது, பேசுவாங்க.
ம்.
ஆனால் இன்று காலை முதல் திமுக வட்டாரங்களில் துயர்க்க விட்டப்பட்ட செய்தி தோல்வி அடைந்ததாகத்தான் நான் கருதுகிறேன். இது தோல்வியின் தொடக்கம் திமுகவிற்கு என்பதுதான் என் கருத்து.
சார், இதுல இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, தவெகக்குள்ள sengottaiyan அவர்களுக்கு கொடுக்க போற ஒரு முக்கியத்துவத்தினால அந்த முக்கியத்துவம் எப்படி இருக்கும் அப்படின்னா ஆனந்துக்கு நிகராக இருக்கும். இதன் மூலமாக ஆனந்தோட பவர்ஸ் எல்லாம் கொஞ்சம் டைல்யூட் பண்ற அளவுக்கு sengottaiyan ஐ பயன்படுத்திக்குவாங்க. இது ஜான் ஆரோக்கியசாமியினுடைய ஒரு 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 பிளான் அப்படின்னு சொல்லிட்டு சில வார இதழ்கள், செய்தித்தாள்கள் எல்லாம் போட்டிருக்கான். அப்போ sengottaiyan உள்ள போறதுனால கட்சிக்குள்ள தவெகக்குள்ள இந்த மாதிரியான மாற்றங்கள் நடப்பதற்கான வாய்ப்பு இருக்கா?
கான்ட்ரடிக்ஷன் இருக்குங்க, நிச்சயம் இருக்குங்க. அவர் வந்து இப்ப அப்படி பார்க்க போனா அந்த ஜான் ஆரோக்கியசாமிக்கு மேல இன்னொருத்தனை கொண்டு வந்தா என்ன பண்ணுவீங்க? நாளைக்கு கட்சி வளரணுமா வேண்டாமா? ஒன்னே ஒண்ணு பாருங்க, இப்ப பாருங்க கோபிநாத், திமுக வந்து எல்லாரையும் வாங்க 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 கூப்பிடுது.
Yes sir.
அன்வர் பாஷா வந்தாரு, மைத்ரேயன் வந்தாரு, நம்ம பாண்டியன் போனாரு, நம்ம மனோஜ் பாண்டியன் போனாரு.
மனோஜ் பாண்டியன்
ஆனா தன்னுடைய தோழமை கட்சிகளை துட்டி வெட்டின்டே இருக்காரு. எல்லா கட்சியும் ஸ்பிளிட் பண்ணிட்டாரு, ஓட விட்டாரு எல்லாத்தையும். ஆனா அதே சமயத்துல பாஜக எல்லாத்தையும் ஒண்ணு சேர்க்கிறாங்க.
ம்
அதை பாருங்க, பாமக அதிமுக எல்லாம் பாஜக அதிமுக ஒன்று செய்ய பார்க்கிறது, திமுக மற்ற தோழமை கட்சிகளை வெட்டுகிறது, கட்டு பண்றது, ஸ்பிளிட் பண்றது.
ம்
இந்த கான்ட்ரடிக்ஷன் தான் விஜய்க்கு லாபமாக போகும் என்பதுதான் என் கருத்து.
ம் இப்போ இதுல முக்கியமா இன்னொரு விஷயம் பார்க்கணும்னா, இப்போ தவெகவோட கூட்டணி கணக்குகள், இன்னும் சொல்ல போனா கூட்டணி கணக்குகள் அதுக்கு வருவோம். விஜயனுடைய செயல்பாடுகள், அவருடைய பேச்சுகளாக இருக்கட்டும், அவருடைய இனிமே பிரச்சார பயணங்களாக இருக்கட்டும். ஏன்னா ஜெயலலிதாவுக்கு பிரச்சார பயணம் திட்டமிட்டு கொடுத்ததெல்லாம் sengottaiyan அப்படின்ற போது, இப்ப இவருடைய பிரச்சார பயணங்கள், அடுத்தடுத்த கட்ட பயணங்கள், அடுத்தடுத்த கட்ட அரசியல் நகர்வுகள்ல sengottaiyanோட இன்புட்ஸ் எந்த அளவுக்கு இருக்கலாம்னு எதிர்பார்க்கிறீங்க?
ஒரு 50% இருக்குங்க.
Okay okay.
நீங்க எது இருந்தாலும் விஜயினுடைய அரசியல் நோக்கத்தை, அரசியல் பிரயாணத்தை பார்த்தால் கண்டிப்பாக அரசியல் ரீதியாக sengottaiyan ஆதரவு பெறுவாரே தவிர விஜய் அவர்கள் சினிமா ஸ்டைல தான் தன்னுடைய கேம்பெயினை வச்சுப்பாரே தவிர sengottaiyanனை முழுக்களும் நம்ப மாட்டார். எழுதி வச்சுங்க.
ம்
ஏன்னா அவர் பேசுறது பார்த்தீங்கன்னா அந்த ஸ்டெண்ட் மாற்ற பக்கத்துல வச்சுக்கிறது, பவுன்சர்ஸை பக்கத்துல வச்சுக்கிறது, ட்ரோனை வச்சுன்னு காமிக்கிறது, இதெல்லாம் தான் அவருக்கு பாட்டு பாடுறது, இப்படி கையை மூடி, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா விஜயினுடைய அப்ரோச் தனியா இருக்குது தமிழ்நாட்டில்.
ம் ம் இப்போ அப்படி பார்க்கும்போது இதுல முக்கியமா இன்னொரு விஷயம் என்னன்னா, கட்சிக்குள்ள அந்த பிரச்சனைகள் வரும் அப்படிங்கிற ஒரு விஷயம்லாம் சொல்லியிருந்தீங்க இல்லைங்களா? கண்டிப்பா வந்து ஒரு சிறு மோதல்கள், கருத்து வேறுபாடுகள் இதெல்லாம் இருக்கும் அப்படிங்கிறது. இது தவெகவுக்கு எந்த அளவுக்கான, தாவேக்காக்குள்ள எந்த மாதிரியான தாக்கங்களை ஏற்படுத்த வாய்ப்பு இருக்கு? இப்போ அதிமுக வேண்டான்னு நினைக்கிறவங்களும் இங்க தாவேக்காக்குள்ள வர்றாங்க. தவெகவினுடைய ஆதரவு மனநிலையில் இருப்பவர்கள் அதிமுக எதிர்ப்பவராகவும் இருக்கிறாங்க. அப்ப அதே அதிமுக இருந்து ஒருத்தர் உள்ள வராரு அப்படின்ற போது அதை எப்படி பார்ப்பாங்க? இப்ப இருக்கிற தவெகவினர் நிர்வாகிகள் அக்செப்ட் பண்ணிக்குவாங்களா?
இப்ப இருக்கிற தவெக 6 மாதத்தில் வந்த தவெகவை பார்த்தால் அக்செப்ட் பண்ணிக்க மாட்டார்கள் தான் என் கருத்து. ஏன்னா அவர் வந்து யாருமே சேர்க்கக்கூடாதுன்னு இருந்தார், இப்ப எல்லாருமே சேர்க்க ஆரம்பிச்சுட்டான்னு வச்சுங்க.
ம்
அவருடைய அரசியல் மாறுதலாகத்தான் நான் பார்க்கிறேன்.
ம் பட் இதெல்லாம் விஜய் ஃபேஸ் பண்ண வேண்டியிருக்கும்.
இதை விட பெரிய பிரச்சனை எல்லாம் பேஸ் பண்ண வேண்டியதா இருக்கும். கரூரையே பேஸ் பண்ணிட்டாருங்களே சார், இன்னும் என்ன சார் பேஸ் பண்ணணும்?
எஸ் எஸ்.
ஆளுங்கட்சியை பேஸ் பண்ணிட்டு சுப்ரீம் கோர்ட்ல இருந்து வெற்றி பெற்று வந்தாரு சார் விஜய். ஆக மொத்தம் இந்தியாவிற்கு விஜய் தானே தவிர, வெற்றி தானே தவிர திமுகவிற்கு தோல்வியாகத்தான் நான் பார்க்கிறேன்.
ம் இப்போ நான் முன்னாடி சொன்னது போல நிறைய பேர் வந்து தவெகவில் அதாவது பல கட்சிகளை சேர்ந்தவர்கள், முன்னாள் எம்எல்ஏக்கள், முன்னாள் எம்பிக்கள், அந்தந்த கட்சியின் மீது அதிருப்தி இருப்பவர்கள், குறிப்பாக அதிமுகவில் இருந்தும் கூட அதிருப்தியில் இருப்பவர்கள்லாம் அங்க போறதுக்கான வாய்ப்பு இருக்கு, அப்ரோச் பண்ணிட்டு தான் இருக்காங்க. பட் விஜய் தான் ஹோல்டுல வச்சிருக்கிறாருன்னு பார்க்கப்பட்டது. இப்ப sengottaiyan அவர்கள் போனதுக்கு அப்புறமா இனிமே இது விஜய் அவர்கள் அடுத்த மாற்றுக் கட்சியை சேர்ந்தவர்கள் முக்கியமானவர்களை கூட உள்ள வந்து இன்டேக் பண்ணிக்கிறதுக்கான ப்ராசஸ் ஆரம்பிச்சிருச்சு. ஸோ இனிமே முக்கிய இன்னும் இது போன்ற இன்னும் முக்கிய பெரும்புள்ளிகள் தவெகல வந்து இணைவதற்கான வாய்ப்பு இருக்கிறதுன்னு ஒரு வியூ இருக்கு இல்லையா? அந்த ப்ராசஸ் இனிமே அடுத்தடுத்து நடக்கும்னு எதிர்பார்க்கலாமா?
இருக்கு. ஒவ்வொரு வாரத்துக்கு ஹை அவர் சினிமா ஸ்டைல்ல நிச்சயம் எழுதி வச்சுங்க. sengottaiyan உக்கு அடுத்தது டிசம்பர் 5, 6 தேதிகளில் பெரிய முக்கிய புள்ளி மீண்டும் விஜய் கட்சியில் சேர இருக்கிறார்.
அதிமுக இருந்தா
வேற கட்சியில் இருந்து வெயிட் பண்ணி பாருங்க, ஒரு ஸ்டெப் ஸ்டெப்பா எடுத்துட்டு போயிடுவாரு.
திமுக
பொலிட்டிக்கலா ஹைப் பண்றது தானுங்க நிச்சயம். கான்சென்ட்ரேஷன் வேணும்னு இல்லையா? அது மாதிரி அந்த ஸ்ட்ராட்டஜி போடாத இருக்க மாட்டாரு. அவருடன் இருப்பவர்கள் ஸ்ட்ராட்டஜி போட்டு கொடுப்பார்ல. ஒன்னே ஒன்று எழுதி வச்சுங்க கோபிநாத், விஜய் கிளம்பி இருப்பது உதயநிதியையும் செந்தில் பாலாஜியும் தோற்கடிப்பதற்குத்தான். அவர்தான் அவருடைய மெயின் காரணம். அது திமுகவை ஒழித்து கட்டுன்னு ஆரம்பிச்சிருக்காரு. He will go to any extent for that by admitting ஒரு சிட்டிங் dmk மினிஸ்டர் கூட போனாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை.
அந்த அளவுக்கா சிட்டிங் dmk மினிஸ்டர் போற அளவுக்கா?
ஆமா ஆமா ஆமா, கண்டிப்பா கண்டிப்பா. யார் வந்து புகார் சொன்னாரோ இன்னொருத்த மகன் மீது மருமகன் மீது அவரே போறதுக்கு சான்ஸ் இருக்குது. He is in touch with Vijay.
PTR சொல்றீங்க போல.
அது யார் ஒண்ணு நீங்க மனசுல வச்சுங்க.
அந்த அளவுக்கான இல்ல அந்த அளவுக்கான பிரச்சனைகள் இங்க திமுக பக்கம் என்ன வந்துற போகுது?
விஜய் காங்கிரஸ் வெளில வந்ததுன்னா எல்லாமே தனி கீழே வந்துடும், கீழே வந்துடும்.
இல்ல, ஆனா பீகார் எலெக்ஷன்ஸ்க்கு அப்புறம் திமுக விட்டு காங்கிரஸ் போறதுக்கு வாய்ப்பு இல்ல. தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் திமுக தான் நம்மளுக்கு இப்போதைக்கு கொஞ்சம் சேஃப் கார்டான ஒரு இடம் அப்படின்னு சொல்லி காங்கிரஸ் நினைக்கிறாங்கன்னு இந்த பீகார் எலெக்ஷன் முடிவுக்கு அப்புறமா பேசப்பட்டது.
யார் நினைக்கிறாங்க? யார் பேசுறாங்க அந்த மாதிரி? என்ன
இல்ல, அது மாதிரி ஒரு கருத்து இருக்கு, அதனால கேக்குறேன். அது அந்த புள்ளியில இருந்து கேக்குறேன்.
அந்த கருத்து செல்வ பெருந்தகை தான் பேசுறாரு. ஆல் இந்தியா காங்கிரஸ் கமிட்டில யாருமே சொல்லலையே இது வரைக்கும். அந்த அறிக்கையை விட்டு செல்வ பெருந்தகை விட்டாரே தவிர ஏஐசிசில இருந்து யாருமே விடலையே. நான் ஏஐசிசி ஆளுங்களை கேட்டேனே, அவங்க சொல்றாங்க அந்த சம்பந்தம் கிடையாது, அவர் லோக்கல் இஷ்யூ அதுன்னு விட்டாங்களே.
ஓகே ஓகே.
மற்ற மாநிலங்களில் காங்கிரஸ் தனியாகத்தான் செல்லுகிறது. மற்ற மாநிலங்களில் தமிழ்நாட்டில் ஒண்டி எப்படிங்க dmk போவாங்க அவங்க? கண்டிப்பாக செந்தில் பாலாஜி உதயநிதியை கலக்க வைக்க வேண்டும் என்றால் விஜய்க்கு காங்கிரஸை இழுத்தால் முடியும். காங்கிரசும் விஜயுடன் தொடர்பு கொண்டு இருக்கிறது. நான் அடிச்சு போட்டு
இதுல sengottaiyan அவர்கள் வந்து இங்க போறதுக்கு முன்னாடி டிடிவி கிட்ட எல்லாம் பேசிட்டு இருந்தாரு. டிடிவியையும் தவெக பக்கம் வாங்கன்ற மாதிரிலாம் சொன்னாரு இப்படின்னு அங்க உள்ள இருந்து வர மெசேஜஸ் சொல்லுது. ஸோ டிடிவியும் ரீசன்ட் ஸ்பீச்சஸ்லாம் கொஞ்சம் தவெகவுக்கு ஃபேவரா இருக்கிற மாதிரி தான் ஃபீல் ஆகுது. ஸோ நெக்ஸ்ட் டிடிவியும் வருவதற்கான வாய்ப்பு இருக்கா?
இருக்கு. அது அலைன்ஸ்ல வந்துருவாங்களே தவிர he won't join TVK?
இல்ல, அலையன்ஸுக்கு தான் கேக்குறேன்.
இப்ப அப்படி பார்க்க போனீங்கன்னா திமுகல இருந்து சில அதிருப்தியானவர்கள், உதயநிதி தூரமானவர்கள். இப்போ உதாரணத்துக்கு அவனு he may not be a big person, but oratory skill உள்ளவர் நாஞ்சில் சம்பத்.
அவரு விஜய்க்கு ஆதரவா தான் பேசிட்டு இருக்கிறாரு.
அந்த மாதிரி நிறைய பேர் பேச ஆரம்பிப்பாங்களே இனிமேல். அது கரூர் சம்பவத்துக்கு அழகுதான் நடந்துக்கு. இப்ப கரூர் சம்பவத்துக்கு அப்புறம் தானே sengottaiyan போறாரு அங்க உள்ள. ஸோ அது வந்து it will take a change. ஒரு காங்கிரஸ்ல இருந்து நிச்சயம் நிறைய பேர் போவாங்க, பார்த்துட்டே இருங்க.
So at the end of the session before election, அந்த நெருக்கம் அந்த பாயிண்ட்ல பார்க்கும்போது என்னென்ன மாதிரியான பிக் சேஞ்சஸ் நடந்திருக்கும்னு நினைக்கிறீங்க, நடக்கும்னு நினைக்கிறீங்க தமிழ்நாட்டு அரசியல்ல?
இது பாருங்க, இப்ப பாருங்க, பிப்ரவரி 7ஆம் தேதி மட்டும் இந்த புது எலக்ட்ரல் ரோல்ஸ் வரணும், எஸ்ஐஆர் முடிச்சிட்டு பிப்ரவரி 15ஆம் தேதிக்கு உங்ககிட்ட பேப்பர் பென்சில் இருக்குதா கோபிநாத்?
எஸ், இருக்குங்க சார்.
பிப்ரவரி 15ஆம் தேதி தமிழக தேர்தல்கள் அந்த ரவுண்ட் அபவுட் that time அறிவிக்க போறாங்க.
ஓகே.
ஏப்ரல் எண்டில் ஒரு தேர்தல் வரக்கூடும். தமிழகத்தில் 2 ஃபேஸா ஒரு ஃபேஸாலாம் இனிமேல் தான் முடிவு பண்ணுவாங்க. தமிழகத்திற்கு அந்த சீஃப் எலெக்ஷன் கமிஷன் வர இருக்கிறார். பிப்ரவரி 9ஆம் தேதி வரப்போறேன்னு எங்கிட்டே சொன்னாங்க.
Okay okay.
இந்த சமயத்துல தேர்தல் அனலிக்க சமயத்துல கண்டிப்பாக ஜனவரி 20 தேதியிலிருந்து பிப்ரவரி 20 தேதிக்குள் தமிழகத்தில் பல மாற்றங்கள் நடக்கும்.
ம்
அப்பதான் தான் ஒரு குரூஷியல் விண்டோங்க அது. அப்போ காங்கிரஸுடைய நிலைமையை பார்க்கணும். ஒன்னு, Congress entirely go with Vijay, otherwise Congress will get split. ஏன்னா இந்த செல்வ பெருந்தகை விஜயோட போகவே மாட்டாரு. அவர் ஸ்டாலினுடைய பையில உட்கார்ந்துருக்காரு பாக்கெட்ல.
ம் ம்
Situation will develop different. இப்போ எல்லாத்தையும் முடிச்சாச்சுங்க. நான் போன விவாதத்தை கூட பார்த்தோம். 234 தொகுதிக்கு மேல போகாது Gopinath. You can't stretch beyond that. இந்த 234க்குள்ள தான் பரணும். 123 சீட் இருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகம் 35 இல்ல 40க்கு இறங்கிச்சுன்னா அந்த எம்எல்ஏ சீட்டுகளை அதிமுகவோ விஜய் தான் பெற இருக்கிறார்கள். ஆக மொத்தம் தமிழகத்தில் குறைந்தது 234ல 34 விஜய் கொடுத்துருங்க, மீதி 200 100 100ன்னு வச்சுங்க.
ம்
உங்களுக்கு 112 மினிமம் வேணும், உங்களுக்கு 120 வேணும் மினிமம் உங்களுக்கு. அப்ப விஜயனுடைய சப்போர்ட் தேவைப்படும். அப்பொழுது இருக்கக்கூடிய நிலைமையை பார்த்தால் கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு மாபெரும் தோல்வியை திமுகவிற்கு ஏற்படுத்தி கொடுப்பார் Vijay and Edappadi Palaniswami both together. அதுல பாஜக குஷி அடைவாங்க.
ஓகே
அதுல பாஜகவுடைய நிர்பந்தம் பல இருக்கும். அப்படிதான் அரசியல் பெருசாகுங்க.
ஓகேங்க சார், பொறுத்திருந்து பார்க்கலாம் அடுத்தடுத்து என்ன நடக்குது அப்படிங்கிறத தொடர்ந்து அது தொடர்பாகவும் பேசலாம்.
Thank you.
தற்போது வரைக்கும் பல்வேறு தகவலை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றிங்க சார்.
நன்றி நன்றி நன்றி. Thank you.